வணக்கம். இன்று நாம் நஞ்சுண்டான் கீரை பற்றி பார்க்க போகிறோம். கீரைகள் என்றாலே உடலுக்கு நன்மை தரக்கூடியதுதான். என்றாலும் சில கீரைகளை தெரிந்தே நாம் ஒதுக்கி விடுகிறோம், சில கீரைகளை தெரியாமல் ஒதுக்கி விடுகிறோம். அதில் ஒன்றுதான் இந்த லச்சக்கொட்டை கீரை என்கிற நஞ்சுண்டான் கீரை. இந்த கீரை சமையலில் சேர்த்துக்கொள்ள தகுந்தது, மருத்துவம் குணம் கொண்டவை. ஆனால் இது பலருக்கு தெரிவதில்லை. இவை சிறு மரமாக வளரும். இதன் இலைகள் அகலமாக இளம் பச்சை நிறத்தில் காணப்படும். இந்த கீரையை அழகுக்காக பலரும் வீடுகளில் வளர்க்கிறார்கள். உடம்பில் உள்ள விஷத்தை முறிக்கும் திறன் இந்த கீரைக்கு உள்ளது. அதனால்தான் இந்த கீரைக்கு நஞ்சுண்டான் கீரை என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. மற்றும் உடலின் உள்ளுறுப்புகளை புதுப்பித்து உடலில் உள்ள நோய்களை எல்லாம் குணப்படுத்தி கெட்டுப்போன உடலை தேற்றுவதால் லச்சக்கொட்டை கீரை என்றும் அழைக்கப்படுகிறதாம். மேலும் இக்கீரையை லஞ்சை கீரை, சண்டிக்கீரை என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இவை மூட்டு வலிக்கு சிறந்த மருந்து. வாயு தொல்லையை நீக்கி சிறுநீரகத்தை காக்கக்கூடிய கீரை. உடலில் உள்ள கழிவுகளை அகற்றக்கூடியவை. இரத்தத்தில் உள்ள உப்பின் அளவை சீராக்கக்கூடியது. இந்த கீரையில் கால்சியம், இரும்பு சத்து, விட்டமின்கள் நிறைந்துள்ளது. நஞ்சுண்டான் கீரையை சாப்பிட்டால் மூட்டு வலிக்கு சிறந்த நிவாரணம் கிடைக்கிறது. இதன் இலையை நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். பின்னர் இதன் நடுவில் உள்ள நரம்பை நீக்கிய பிறகு பொடியாக நறுக்க வேண்டும். சாதாரண கீரைகளைப் போலவே இதையும் பொரியல், கூட்டு, மசியல், சாம்பார் என செய்யலாம். இக்கீரை தீராத மூட்டு வலியை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்தது. எலும்புகளுக்கு வலிமை தரக்கூடியது. லட்சக்கொட்டை கீரையை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் உடலில் தேங்கும் கெட்ட நீர் வெளியேற தொடங்கும். முகம், கை, கால்களில் ஏற்படும் வீக்கங்களை சரி செய்யும். உடலில் உள்ள அதிக அளவு யூரிக் அமிலத்தை குறைத்து அதனால் ஏற்படும் பாதிப்புகளை சரி செய்து உடலை பாதுகாக்கும். இக்கீரையை சாப்பிட்டு வரும் பொழுது மூட்டுகளில் உள்ள பாதிப்புகளை சரி செய்து எப்பேற்பட்ட மூட்டு வலிகளையும் குணமாக்கும் தன்மை கொண்டது. நுரையீரல் தொற்றுக்கள் ஏற்படாமல் அவைகளை போக்கக்கூடியது. இக்கீரையின் மகத்துவம் நுரையீரல் பாதிப்புகள் விலகி சளி தொல்லையையும் நீக்கிவிடும். வெள்ளாட்டு இரத்தத்தில் இந்த இளங்கீரையை நடுநரம்பு நீக்கி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி போட்டு இதனுடன் மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் துருவி போட்டு வறுத்து நெய்விட்டு தாளித்து வாரம் ஒரு முறை சாப்பிட்டால் உடம்பு வலி, நெஞ்சுவலி குணமாகும். இதன் இலைகளை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அதனுடன் வெந்தயத்தூள் ஒரு தேக்கரண்டி கலந்து சாப்பிட சிறுநீர் வெளியேறும். உடலில் ஏற்பட்ட வீக்கங்களும் குறைந்துவிடும். மூட்டு பகுதியில் வீக்கம் அதிகமாக இருந்தால் இந்த கீரையின் இலைகளில் நல்லெண்ணெய் தடவி இளஞ்சூட்டில் வீக்கம் மீது வைத்து கட்டுவார்கள். இதனால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். இந்த லச்சக்கொட்டை கீரை அனைவரும் கட்டாயம் வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மரமாகும். இவை பத்து மீட்டர் உயரம் வரை வளரும். இது மரமாக வளர்ந்தாலும் பலம் இல்லாதது, எளிதில் உடைப்படக்கூடியது. இதன் கிளையை உடைத்து நட்டாலே வளர்ந்துவிடும். இது மிக குறைந்த பராமரிப்பில் எந்த தட்பவெப்ப நிலையையும் தாங்கி வளரக்கூடியது. எனவே வீட்டிற்கு ஒரு நஞ்சுண்டான் கீரையை எளிதில் வளர்க்கலாம். ஒரு முறை பயன்படுத்தி பார்த்தால் அதன் சுவையும் மருத்துவ குணமும் உங்களை மீண்டும் மீண்டும் அவற்றை பயன்படுத்த தூண்டும். நன்றி.